பெயிண்டிங் பண்ணால் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்ச
இந்த ரெண்டு பொருள் மட்டும்தான்.
நம்மளும் வேண்டாம் வெறுப்பா அப்படியே அதை சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருப்போம். அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அந்த
அந்த வெயிலுக்கு நுங்கு வெட்டி ரிச் லுக்கு வந்து ஒரு கிளாஸியான லுக் வந்து கொடுக்கும்.
போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய பூந்தொட்டியை ஜஸ்ட் ஐம்பதே ரூபாயில நீங்களே சூப்பராக ரெடி பண்ணி
நல்லா வேர் விட்டுருக்குங்க. சூப்பராக ஒரு நியூ லுக்கு கொடுத்த மாதிரி இருக்கு. இந்த
அம்மா வீட்டில் வேண்டான்னு தூக்கி போட்ட இந்த வேஸ்ட் டப்பா இந்த மாதிரி ஒரு அழகான பூந்தொட்டியா மாறி இருக்கு. வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி பெயிண்டிங் பண்ண யாருக்கெல்லாம் பிடிக்கும்? பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, ஆனால் பெயிண்டிங் பண்ணும்போது மைண்டே அப்படியே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்குங்க. ஸோ அப்படிதான் நம்ம இன்னைக்கு இந்த வேஸ்ட் டப்பாவை சூப்பரான சிம்பிளான டிசைனில் பெயிண்ட் பண்ண போகிறோம். சின்ன குழந்தைங்க கூட இந்த டிசைனை வந்து பெயிண்ட் பண்ணலாங்க. நீங்கள் கொஞ்சம் கூட தயக்கப்படவே வேணாம். பார்க்கவும் ஒரு ரிச் லுக்கு கொடுக்குங்க. இந்த பொருள் வேஸ்ட்டு அப்படின்னு வந்து ஈஸியாக வந்து டக்குன்னு தூக்கி போட்டுறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி போட்ட மனசே வராதுங்க. சரி இதை வச்சு நம்ம வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். அப்படிதாங்க இதை வந்து பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சிச்சு எனக்கு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மிச்சப்பட்ட பெயிண்ட் தாங்க. இப்போதான் எங்கள் வீடு வந்து ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணாங்க. அப்போ மிச்சப்பட்ட இந்த பெயிண்ட்டு அது வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒயிட் கலர், அப்புறம் ரெட் கலர், அப்புறம் பர்பிள் கலர் தேவைப்பட்டா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வந்து அதையும் வந்து எடுத்திருக்கேன். இப்போ எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த ஒயிட் கலர் பெயிண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது வெளியே ஃபுல்லாகவே வந்து இந்த ஒயிட் கலரை வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு திருப்புளி வச்சு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட கேப் பார்த்தீங்கன்னா வந்து டைட்டாக வந்து மூடி வச்சுருப்பாங்க. அது வந்து நம்ம இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ண முடியும். காற்று போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டைட்டாக வந்து மூடி வச்சுருப்பாங்கங்க. ஒருவேளை அந்த மாதிரி காற்று போகிற மாதிரி லூஸாக வந்து மூடி இருந்தாங்க அப்படின்னா அந்த பெயிண்ட் வந்து அப்படியே கெட்டியாயிருங்க. லிக்விட் ஃபார்மில் இல்லாமல் நம்ம அதுக்கப்புறம் வந்து அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் இந்த இந்த மாதிரி மூடி வச்சுருப்பாங்க. பெயிண்டிங் பண்ண தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்தாச்சுங்க. ப்ரஷ்ஷு, அப்புறம் வந்து இயர் பட்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கு மாதிரி வந்து எடுத்துக்கோங்க, கீழே போட்டுட்டு வந்து பெயிண்ட் பண்ணதுக்கு. ஸோ அப்போ தான் வந்து கீழே சிந்தாமல் இருக்கும். இந்த வேஸ்ட்டு சாக்கு வந்து கீழே போட்டுக்கிறது மூலமாக நம்ம வந்து பயம் இல்லாமல் பெயிண்ட் பண்ணலாங்க. பெயிண்ட்டு வேறு பொருட்களை எதுவும் படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாக்கு வந்து போட்டுக்கிட்டோம். ஒயிட் கலர் பெயிண்ட் எடுத்துட்டு ஒரு இடம் கூட விடாமல் ஃபுல்லாகவே வந்து வெளியே ஃபுல்லாகவே அடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சின்ன சின்ன கேப் கூட இல்லாமல் ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, இப்போ நம்ம பெயிண்ட் பண்ணிக்கிட்டே பேசலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் Tamil, English, maths, science, general knowledge அப்படின்ட்டு பலவிதமான புக்ஸை வந்து கொடுப்பாங்க. நம்மளும் வேண்டாம் வெறுப்பா அப்படியே அதை சுமந்துக்கிட்டு போய்கிட்டு இருப்போம். அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் அந்த பேகே, தூக்க முடியாம தாங்க தூக்கிட்டு போயிட்டு இருப்போம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் டிராயிங் கிளாஸ் அப்படின்ட்டு இருக்கும்.
அந்த புக்ஸையும் பார்த்தீங்கன்னா இதோட சேர்த்து தாங்க தூக்கிட்டு போவோம். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அது வந்து பெரிய சுமையாகவே தெரியாது. இந்த டிராயிங் பீரியட் வரும், எப்போ புக்ஸ் எடுத்து ஸ்கெட்ச் பண்ணலாம் வரையலாம் அப்படின்ட்டு எதிர்பார்த்து ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்போம். ஏன்னா எதுக்கு வந்து என்ன கலர் கொடுக்கலாம், எப்படி பண்ணால் அழகாக வரும் அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அந்த ஸ்கெட்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் அப்போதைக்கெலாம். அந்த நாட்கள்லாம் திரும்ப வராதா அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க இப்போ. அப்படிதாங்க இப்போ இதை பெயிண்ட் பண்ணும்போது ஃபீல் ஆகுது, ஒரு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட் அப்படிங்கிற மாதிரி. மேலே அந்த கைப்பிடியிலையும் வந்து அழகாக அடிச்சு விட்ருங்க அப்படியே சுற்றி. இங்கே பாருங்கள், வெளியே ஃபுல்லாக ஒரு கேப் கூட இல்லாமல் சூப்பராக அடித்து முடிச்சாச்சு. அந்த திட்டு திட்டாக இருக்காமல் கூட சூப்பராக வந்து நல்லா ஷைனிங்காக வந்து அடிச்சிடணுங்க இதை. அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த பாட்டையும் வந்து அடித்து முடிச்சிடணுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிச்சுக்கோங்க, ஏன்னா பாதி வந்து நம்ம மண் போட்டுருவோம், அதனால மேலே மட்டும் அடிச்சுக்கிட்டா போதும் உள்ளே. இப்போ இதை எடுத்துகிட்டு போய் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நல்லா வந்து அது காய வச்சிடலாங்க. அந்த பெயிண்ட் வந்து கையில் எடுத்தால் கூட ஒட்டாத அளவுக்கு நல்லா காயணும். இது வந்து யாரும் பக்கத்தில் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரி ஓகே, அது நல்லா காயட்டும். அது காயிற வரைக்கும் நம்ம இந்த வெயிலுக்கு நல்லா குளு குளுன்னு நொங்கு வெட்டி சாப்பிட்டு வந்துடலாங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நொங்கு மரத்துல இருந்து தாங்க வெட்டிட்டு வந்தோம். ஒரு கரெக்டான பருவத்தில் வந்து இருந்துச்சு, வெட்டுறதுக்கான கரெக்டான பருவத்தில். சரி ஓகே அப்படின்ட்டு இன்றைக்கே வெட்டிட்டு வந்துட்டோங்க. நம்ம இப்போ இது எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு சாப்பிட்டுக்கிட்டே பெயிண்ட் பண்ணலாங்க. எதுக்கு இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த சம்மர் ஃப்ரூட்ஸ்க்கு இருக்க மவுசே தனிதாங்க. வெயில் காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் நொங்கு மட்டும் இல்லைங்க, இலந்த பழத்துலேருந்து சூளப்பழத்துலேருந்து அப்புறம் பலாப்பழத்துலேருந்து எல்லாமே ரொம்ப சுவை மிக்கதாக இருக்குங்க. அருமையாக சொல சொலையாக எடுத்து முடிச்சாச்சுங்க. அடடடடா, பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குங்க. நொங்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களும் யாருமே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எனக்கு நொங்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் யாரையுமே பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு நொங்கு பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் தாங்க. அவ்வளோ நல்லாவும் இருக்கும், அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க நம்ம உடம்புக்கு. இந்த ஃப்ளஷ்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப முத்தவும் இல்லாமல் ரொம்ப பிஞ்சாவும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சுங்க. கரெக்டான பருவத்தில் சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாருங்களேன், கையில் அப்படியே லைட்டாக எடுத்தாலே சூப்பராக அப்படியே வருது வெளியே.
அப்படியே சாப்பிட்டுட்டே நம்ம வேலையும் அப்படியே பார்த்துர்லாங்க. வச்சு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. நல்லா காஞ்சிருச்சுங்க பெயிண்டெல்லாம். இப்போ எடுத்துகிட்டு போய் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து பார்க்கலாங்க. அடுத்ததாக இந்த ரெட் கலர் பெயிண்ட்டை தாங்க நம்ம வந்து டிசைனுக்கு வந்து போட போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த இயர் பட்ஸை வந்து வச்சு தான் போட போகிறோம். வேறு எதுவுமே இல்லாமல் இந்த சிம்பிளான இந்த மெத்தடில் வந்து போட போகிறோங்க. நல்லா வந்து உள்ளே அந்த டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு வேவி டிசைனில் வந்து போட போகிறோம். இந்த மாதிரி வேவ் வேவாக வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் அங்கங்கே வந்து ஒரு ஸ்டார் டிசைனை வந்து கொடுத்துக்கோங்க. வேவியும் வந்து ஒரே மாதிரி இல்லாமல் ஒன்று வந்து பெருசாகவும் இன்னொன்று வந்து சின்னதாகவும் அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அப்போ வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் ஒரு ரிச் லுக்கு வந்து ஒரு கிளாஸியான லுக் வந்து கொடுக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சூப்பராக வந்து போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரியே போடுங்க, உங்களோட பூந்தொட்டியும் சூப்பராக இருக்கும். இல்லை போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கக்கூடிய பூந்தொட்டியை ஜஸ்ட் ஐம்பதே ரூபாயில் நீங்களே சூப்பராக ரெடி பண்ணிடலாம் இந்த மாதிரி. இதையும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் வந்து நல்லா காய வச்சுக்கோங்க. ஜஸ்ட் அந்த பெயிண்ட் வந்து நம்ம கையில் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து ஒரு பிளான்ட் வந்து வைக்க போகிறோம். அது ஒரு அழகு செடி தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மண் கலவையெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய மண்ணை தான் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஃபுல்லாகவே வந்து ஃபில் பண்ணிட்டேங்க. முக்கால்வாசி வந்து மண்ணை போட்டே ஃபில் பண்ணிட்டேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிளான்ட் வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். நான் என்ன பிளான்ட் வைக்க போகிறேன் அப்படின்னா ஸ்னேக் பிளான்ட் தாங்க. இந்த பாட்டுக்கு வந்து அந்த ஸ்னேக் ஸ்னேக் பிளான்ட் வைக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஜஸ்ட்டு எடுத்து பார்த்தேன், அது வந்து வல்லங்க, கொஞ்சம் வந்து ஹார்டாக இருந்தனால. அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி எடுத்தோங்க, நல்லா வந்துருச்சு. பாருங்கள், இது ரெண்டு வாரம் ஆச்சு அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த கன்று. நல்லா வேர் விட்டுருக்குங்க சூப்பராக. இப்போ அதை எடுத்து நம்ம உள்ளே வச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா என்னோடய கார்டனுக்கு வெளியே தான் வைக்க போகிறேன். என்னோடய கார்டனுக்காக ஒரு அழகு செடியாக இருக்கட்டும் அப்படின்ட்டு வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. நம்ம கார்டனே வந்து ஒரு நியூ லுக்கு கொடுத்த மாதிரி இருக்குது இந்த பூந்தொட்டி வச்சோன்னே. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.